நான் இலக்குறாள், நான் தான் பிடிப்பேன்.
<laughs> சீலா மீன், சீலா மீன். ஏய், மீன் பிடிச்சாச்சு. இந்த மீன் தான் நம்ம தூண்டில பிடிச்ச மீனுங்க. அதுவும் கனவா தூண்டில பிடிச்ச மீன். இந்த மீன் என்ன மீனுன்னு தூக்கு. டேய், இது என்னடா 4 கிலோ இருக்கும் போல இருக்குடா அந்த கனவா. டேய், உள்ள தண்ணிக்கு நீ கிலோ போட்டுறாதடா. இதான் அடிச்ச சீலா. ஏ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தரவு குளத்துல இருக்கோம். தரவு குளத்துல நடுக்கடல்ல அலிதீவுக்கிட்ட இருக்கோம். ஸோ இன்னைக்கு என்ன கண்டென்ட் அப்படின்னா கனவா பிடிக்க போகிறோம். கனவாய்க்கு போய் எப்பயும் போல் இறக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அலிதீவுக்கிட்ட வந்திருக்கோம். ஸோ போன வாட்டி நான் வரும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா செல்லை உள்ளே எடுத்துகிட்டு வரல. கடலே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இங்கிட்டு கலக்காகவும் அங்கிட்டு வந்து தெளிவாகவும் இருந்துச்சு. பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கப்பலுக்கு பக்கத்தில் போனோம். கப்பல் எங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் போச்சு. ஸோ இன்னைக்கு அப்படி போச்சுனாலும் சரி, இல்லை ஏதாச்சும் கடலில் ஏதாச்சும் வித்தியாசமாக இருந்துச்சுன்னா இன்னைக்கு நான் அதை உங்களுக்கு காட்ட போகிறேன். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கடலில் திடீர்னு எது வேணாலும் நடக்கலாம். என்ன நடக்குதோ அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். போகலாம். இவர் தான் வந்து மணிகண்டன், மணிகண்ட பிரபு. ஏ பிரபு ஹரிராவ் எங்கே போய்கிட்டு இருக்காப்புல. அந்தா தெரியுது பாருங்க, அதான் அலிதீவுன்னு சொன்னாப்புல. லைட் லைட்டா உங்களுக்கு தெரியுதா? அம்மே, அதுதான் அலிதீவா. That is அலி தீவு. எங்க ஓடியாந்துகிட்டு இருக்கு பாருங்க, அந்த ஒரு வல்லம் ஓடியாந்துகிட்டு இருக்கு பாருங்க, அதுதான் பிபி வல்லம்மா.
போயா
இறங்கி கொண்டுகிட்டு இருக்குது. மணி போறாப்ல.
போற மாதிரி தெரியுது.
மணி, மணி
நம்ம மச்சான் போயாவது யாரு எந்திரிக்கடா.
எங்க வர? எங்கடா போற? சரி மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து போயா இறக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. என் போயா வரப்போகுது. கொண்டை செல்லையும் இந்த ஸ்பீக்கர் எடுத்துகிட்டு வந்த பாட்டு கேட்கறது, பாட்டு கேட்டுட்டு தான் போனோம். இதையும் சேஃப்டியாக வச்சுட்டு நம்ம போயா வருது. இறங்கி கணவாய்க்கு வந்த வேலையை பார்ப்போம், தொழிலை பார்ப்போம் போய். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 10:30 ஆயிடுச்சு. நம்ம கணவாய்க்கு போயிட்டு வந்துட்டு வள்ளத்தில் ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நான் வந்து பெருசாக ஒன்றும் கனவா பிடிக்கல, ரெண்டே ரெண்டு பேக்கனவா பிடிச்சேன். ஆளுக்கு கனவா பிடிச்சிருக்காப்புல. நான் அந்த கனவாயை காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கனவா பிடிச்சிருக்காப்புல.
அதனால கடலுக்கு வந்திருக்கோம், டீசல் ஊத்த போறோம்.
இது வந்து வல்ல ஓனர் பிடிச்சிருக்காப்புல. இந்த ஒரு சாக்கில் பிடிச்சி போட்டிருக்காப்புல. இந்த கனவா 4-5 கிலோ இருக்கேன். இந்த இருக்கானே ஓட்டு கனவா, அவன் பிடிச்ச கனவாங்க. இந்த பைய பேரு ஓட்டு கனவா, இந்த பைய பிடிச்ச கனவா. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராம்நாதன் வந்து என்ன பண்ண போறாப்புலன்னா டீசல் ஊற்ற போறாப்புல.
எண்ணெய் ஊத்த போறேன். எண்ணெய்,
எண்ணெயா? அதான் இன்ஜின் எண்ணெயா?
இன்ஜின் எண்ணெய். ஆமா, எங்க சைடு ஃபுல்லா எண்ணெய் தான் சொல்லுவாங்க.
அப்படியா? உங்க சைடு ஃபுல்லா? சரி சரி.
தள்ளுங்க காட்டுவான். போனால டீசல் ஊற்றி கொண்டு இருக்கிறாப்புல.
பழகிற காலில் விட்டு விட்டான்.
ஓ காலைல எந்திரிச்சிருக்கேன், தூக்கிட்டேன்.
ஏய் பையாவுத்து
மெல்ல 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 மெல்ல. ஆ போதும் தள்ளு.
இந்த மாதிரி இருக்கு கனவா.
ஃபுல்லா மூத்த
டீசல் ஊற்றிக்கிட்டு இருக்காப்புல, அவர் வாட்டுக்கு ஊற்றிக்கிட்டு இருக்கட்டேன். நம்ம ஸ்பீக்கர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த ஸ்பீக்கர் வந்து போய் பாட்டு கேட்க போகிறோம்.
எடுப்பாப்ல முகேஷ், இதை மட்டும் சொல்லு முகேஷ். முகேஷ், இது மாதிரி கனவா எடுப்பாப்லன்னு சொல்லு.
இந்தாடா போட்டுக்கணும். இதை எப்படி இதை அங்கே கொடு.
எங்க எங்க கொடுக்க?
நம்ம அங்கே போவோம். ஸ்பீக்கர் கடலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கு. இதில் போய் பாட்டை போட்டுக்கிட்டு பேசாட்டி படுத்து தூங்க வேண்டியதான். கருப்பா அவன் பிடிச்ச கனவா எடுத்து காமி பாப்பான். தூக்கு. டேய் இது என்னடா 4 கிலோ இருக்கும் போல இருக்குடா அந்த கனவா. நான்லாம் அந்த கனவாயை பார்த்தது கூட இல்லடா. நான் பிடிச்ச கனவா அந்த கிடக்கு பாருங்க.
வெயிலும் போட மாட்டேங்குது, ஒண்ணும் போட மாட்டேங்குது. கருப்பா
இந்த சாக்கில் இதான் நான் பிடிச்ச கனவா. அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த சைடில் வந்தனால என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம ஒரு டப்பாவில் வந்து கஞ்சிலாம் ஊற்றி கொண்டு வந்துடுவோம் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா நம்ம கரைக்கு போகிறதுக்கு அந்தாந்தான்னு பார்த்தீங்கன்னா 12 மணி 1 மணி ஆயிரும். அது வரலும் பசி தாங்க, நம்மள காலையிலேருந்து சாப்பிட்ருக்க மாட்டோம். அதனால் வந்து கஞ்சை கொண்டுட்டு வந்து நம்ம கஞ்சி சாப்பிடுவோம். அந்த இருக்கு பாருங்க ஒரு சிவப்பு கலர் டப்பா, அந்த டப்பாவில் தான் கஞ்சி இருக்கும். அந்த அவன் பேர் கருப்பா. அந்த கருப்பா வந்து கஞ்சி ஊற்ற போகிறான். ஒரு கரண்டி ஒன்று கொண்டு வந்து அதில் வந்து கஞ்சி ஊற்றிக்கிட்டு இருப்போம். ஆல்ரெடி இங்கிட்டு முகேஷ்குமார் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னா கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்காப்புல. அது மாதிரி தூரமாக போகும்போது வந்து கனவா வந்து காஞ்சி உயரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டப்பாவுக்குள்ளே தண்ணி அள்ளி, சும்மா கடை தண்ணி தான், அதை அள்ளி ஊற்றி அந்த டப்பாவுக்குள்ளே கணவாயை போட்டு கொண்டு வந்துக்கிட்டு இருப்போம். அவ்வளோதான். இனி நேராக போயிட்டு கணவாயை வந்து எடை போடுவோம். நான் போயிட்டு எடை போடுறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
வலித்து வச்சுட்டு வாங்குங்க. அதான் நான் பாக்குறேன். நான் அந்த ஒரு கணம்
மருமையனாச்சும் என்னை விட கூட பிடிச்சிட்டாப்புல கனவா.
அது அந்த
மருமைய நம்ம பண்ண ஒரு சின்ன தப்பு என்ன தெரியுமா? வலிச்சுக்கிட்டு இவங்க கிட்ட போயிருக்கிற மருமைய. நம்ம ரெண்டு பேரும் வலிச்சுக்கிட்டு இவங்க கிட்ட போயிருக்கேன்னு. ஆ நானும் பிடிக்கல ஒண்ணுமே.
எப்படியும் ஒரு 7-8 கணாச்சு கூட போச்சுடா. யாரு?
டேய் இவனே, டேய் ஓட்டுக்கனவா, இதை பிரிவேன். ஒரு இது ஒன்று பிடிச்சேன்டா, ஒரு மீன் ஒன்று. அதை எறா மதனு, அதை காமிப்போம். டேய் பார்த்து கேர்ஃபுல். காலம் காத்தால கட்டே வீசினோன்னு நங்கு நின்றுச்சு, துள்ளிக்கிட்டு வந்துச்சு. அப்பயே நினச்சேன் நான் மீன் தான் நினச்சேன். அதே மாதிரி மீன் தான் பிடிச்சிருக்கேன். அது என்ன மீன்ரா நண்பன் பாரு, எறா அந்த மீனை.
என்ன மீன்? கெளுத்தி மீனா? தூக்கு மீனை தூக்கி காமிங்க பார்ப்போம். என்ன மீன்றா அது? நகரையா? நகர இல்லடா. ஆ என்ன ஊலி? மொட்டை ஊலியா? இதான் ஊலியா? நான் இந்த மீனோட பேரை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இது வந்து குளிமீன். இதுக்கு பேர் வந்து குளிமீன் அப்படின்னு சொன்னாப்ல ராமநாதன். சரி, நான் அங்கே தூக்கி போட போகிறேன், அதை சுட்டு சாப்பிட போகிறாப்ல. இந்தா கருப்பாடே, இதை குர்ரா சுட்டு சாப்பிடா. ஏ என்னமா அடிச்சிருக்கு, என்னமா அடிச்சிருக்கு ஓடுகிற துண்டில. ஏ இது வலை போடும்போது என்னடா அது? வலை போடும்போது சொல்லியிருக்க கூடாதா? தூண்டி போட போகும்போது என்னங்க அது என்னமோ பிச்சுக்கிட்டு வருது. ஏய் மீன் எப்படி வருது பாரு, எப்படி வருது பாரு. மீன் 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 சீலா. என்ன மீன் பாப்போம் தூக்கின பின்னாடி. எப்படி நல்லா குழி, வசமா குழி இருக்கு.
நான் இலக்குறாள், நான் தான் பிடிப்பேன்.
<laughs> சீலா மீன், சீலா மீன். ஏய் மீன் பிடிச்சாச்சு. அருமை அருமை அருமை. ஓடுகயிறு தூண்டில ஒரு மீனுங்க சீலா. ஆமா. டேய் உள்ள தண்ணிக்கு நீ போட்டுறாதடா. இதான் அடிச்ச சீலா. ஓடுகயிறு தூண்டில் அடிச்சது எப்படி இருக்கும் பாரு.
தாராளமா போடலாம். நேர போலாம்.
குட்டி குட்டியா போடுனேன். ஸோ கைஸ் எல்லாருமே கேட்டிருந்தீங்க, நீங்கள் கடலுக்குள்ளே போயிட்டு நீங்கள் வீடியோ எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு. நம்மகிட்ட வந்து கோப்ரோ கேமரா கிடையாது. கோப்ரோ கேமரா இருந்தால் மட்டும் தான் எடுக்க முடியும். ஸோ நடக்கிற தொழிலுக்கு இப்போதைக்கு அதெல்லாம் வாங்க முடியாது. பையா தான் வாங்கவே நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் மன்னிச்சுக்கோங்க. வாங்கின பின்னாடி நான் உங்களுக்கு உள்ள வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ இதுதாங்க நம்ம எடை போடுற செட்டு. பசங்க வந்து கனவா போடுறதுக்கு எல்லாருமே தயாராக நிற்கிறாங்க. இப்படி தான் வந்து நிற்போம் எல்லாருமே. அங்கிட்டு கணவாயை தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம பிடிச்ச கணவாயை டப்பாவில் போட்டு வச்சுருப்பாங்களா, அதை இப்படி தான் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கனக்குள்ளே ஒரு கனவா கிடந்துச்சு, அதான் எடுத்துகிட்டு வர சொன்னேன் கீழே. அப்படியே உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து கனவா எடை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து எழுதிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இங்கே தான் வந்து சிட்டம் முடிப்பாங்க. மக்களே கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு
ஹாய்.
அது முன்னாடி வந்து சொல்லணும் மருமையா. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா நான் எடை போடுற நிலையத்தையும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நான் போயிட்டு அரிசி வாங்கி வந்து கொடுக்கணும் சமைக்கிறதுக்கு. ஸோ அவ்வளோதாங்க. குளிச்சுட்டு மற்ற வேலையை நாங்கள் பார்க்க போகிறோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. நாளைக்கு பார்க்கலாம்.